Welcome back to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ நம்மளோட TNPSC maths shortcut சீரீஸில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷனில் வரக்கூடிய ஷார்ட்கட் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நான் ஒரு 10 ஷார்ட்கட் நான் நோட் பண்ணியிருந்தேன். அதுக்குரிய 10 ஷார்ட்கட்டுமே ஒரே வீடியோ எடுத்துட்டேன். பட் என்ன பிரச்சனைன்னு தெரியல, மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ அது ஸ்டோர் ஆகாமே விட்டுருச்சு. ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன், அகைன் நான் எடுக்கிறேன். அதில் நான் ஒரே தான் 10 ஷார்ட்கட்டே எடுக்கலை. ஃபஸ்ட்டு 5 ஷார்ட்கட் ஒரு பார்ட்டாகவும் அடுத்த 5 ஷார்ட்கட்டை இன்னொரு ஒரு பார்ட்டாகவும் நான் கொடுக்குறேன். எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷனில் பேசிக்கான கொஸ்டின்னு நம்ம குரூப் 4 எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை முழுசாக நீங்கள் பாருங்கள். இது போக இன்னும் சூப்பரான ஷார்ட்கட்லாம் ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷனில் இருக்குது. நான் அடுத்தடுத்து வீடியோஸ் நான் கொடுப்பேன். ஸோ பேட்ச் ஸ்டூடெண்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா ப்ராப்பராக டெஸ்ட்லாம் அட்டன் பண்ணுங்கள். ஓகேவா? ரைட். இப்போ இங்கே ஃபஸ்ட்டு டைப் பாருங்கள். ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷனில் ரொம்ப ரொம்ப பேசிக்கானதான். இப்போ ரேஷியோ அப்படிங்கிறது அது ஒரிஜினல் வேல்யூ கிடையாது. ஓகேவா? இப்போது 30க்கும் 20க்கும் ரேஷியோ கேட்டாங்கன்னா ஜஸ்ட் இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். 3:2. இந்த 3:2 30க்கும் 20க்கும் வரும். அதே போல் 6க்கும் 4க்குமே வரும் தானே. ரெண்டால் அடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே 2ன்னு வரும், இங்கே 3ன்னு வரும். ஓகே, அப்போது ரேஷியோங்கிறது ஒரிஜினல் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ரேஷியோ வேல்யூ நீங்கள் எப்படி எழுதலாம்னா, இப்போ 3:2ங்கிறத நீங்கள் 3/2ன்னு எழுதலாம். அப்போ ஒரு பின்ன வேல்யூவும் ரேஷியோ எழுதலாம், அல்லது ரேஷியோவை பின்னமாகவும் எழுதலாம். ஓகே, இந்த பேசிக் கான்செப்ட் தெரிஞ்சால் போதும். அடுத்து ரேஷியோவோட ஆர்டர் எப்படி கேள்வி கேட்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ உங்களுக்கு நான் கிளியராக நான் சொல்கிறேன், ஒரு கொஸ்டினை பார்த்துட்டு நான் சொல்கிறேன். இப்போ டைப் 1 கவனிங்க. டைப் 1னா ஜஸ்ட் அதோட வேல்யூவே கொடுத்து ரேஷியோவாக கேட்பாங்க. இப்போது ஒரு வகுப்பில் உள்ள 50 மாணவர்களில் 30 பேர் மாணவர்கள் எனில் மாணவர் மற்றும் மாணவிகளுக்கு இடையே உள்ள வீதம் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போது நம்ம 30 அப்படிங்கிறது மாணவர்களா? ஸோ மாணவர் நோட் பண்ணிக்கலாம். மொத்தம் 50 பேர்த்தில் 30 பேர் மாணவர்கள்னா மீதி 20 பேர் தானே மாணவிகள். கரெக்டாக ஆர்டர் நோட் பண்ணணும். இங்கே மாணவர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் செகண்ட் தான் மாணவிகள்னு கேட்டிருக்காங்க. அப்போ அந்த ஆர்டரில் தான் நம்ம நோட் பண்ணோம். இதை சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு 3:2ன்னு கிடைக்கும். 3:2 தான் அதுக்கான ஆன்சர். ஓகே, இப்போ இதே அடுத்த கொஸ்டினை கவனிங்க. இதே போல் வேல்யூ கொடுத்துட்டு தான் அவங்க ரேஷியோ கேட்குறாங்க. ராமு மற்றும் சோமு ஆகியோர் வாங்கிய இரு மேஜைகளின் விலை முறையே 750, 900. சோமு மற்றும் ராமு வாங்கிய மேஜையின் விலை வீதத்தை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது ராமு சோமுக்கான அமௌண்ட் தான் கொடுத்துருக்காங்க. 750 900 நம்ம நோட் பண்ணுவோம். ஆனால் அவங்க கேட்டிருக்கிறது லாஸ்ட்டில் பாருங்கள், சோமு ராமு. இந்த மாதிரி ரேஷியோவோ ஏஜ் ப்ராப்ளத்துலையும் அப்படியே ஆர்டர் மட்டும் மாற்றிடுவாங்க. ஸோ அப்போ எப்பயுமே லாஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன ஆர்டரில் கேட்டிருக்காங்க அதுக்குரிய தான் கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்குமா நீங்கள் பார்த்துக்கணும். ஆக்சுவலாக நம்ம என்ன பண்ணணும், 900க்கும் 750க்கும் நம்ம ரேஷியோ பார்க்கணும். சப்போஸ் நீங்கள் இதை நீங்கள் அடிச்சு கொடுக்கலாம். இது ரொம்ப சிம்பிளாகவே இதை நீங்கள் 5ஆல் அடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே ஓரஞ்சு 5 பேலன்ஸ் 2, 25னா ஐயஞ்சா 25. இங்கே 90 அப்படின்னா ஓரஞ்சு 5, பேலன்ஸ் 4 40னா எட்டஞ்சா 40. 18ஐயும் 15 நீங்கள் அடிச்சு கொடுக்கலாம். அடிச்சு ஆறால் சாரி மூணால் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா 6 3 18, 5 3 15. அப்போ 6:5 தான் அதற்கான சரியான வேல்யூ. புரிஞ்சுங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் கரெக்டாக அந்த ஆர்டர் நோட் பண்ணிக்கணும். ஸோ இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு 900, அடுத்தது 750 இருக்குது அப்படின்னா முதல் துணி பெரிய வேல்யூ வரணும், அடுத்தது தான் சின்ன வேல்யூ வரணும் அப்படிங்கிறத இப்போ லாஜிக் புரிஞ்சுட்டிங்கன்னா இந்த ரெண்டு வராதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம சிம்பிளை பொறுத்து ஏவா டியாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ரைட். இப்போ அதுக்கு அடுத்து இதே போல தான் ஒரு சமையல் குறிப்பில் ஒவ்வொரு 1.5 கோப்பை அரிசிக்கு 2.75 கோப்பை தண்ணீர் தேவைப்படுகிறது என கூறப்பட்டுள்ளது. எனில் அரிசி மற்றும் தண்ணீருக்கு இடையேயான வீதத்தை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு அரிசி தான் கேட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் தான் தண்ணீர். அப்போ ஃபஸ்ட்டு 1.75, 1.5, அதுக்கப்புறம் 2.75. நீங்கள் இந்த கலப்பினத்தில் இருக்க பின்னமாக நீங்கள் மாற்றிக்கலாம். மாற்றிட்டீங்க அப்படின்னா இங்கே 1 × 2 2, 2 + 1 3, 3/2ன்னு இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே இருந்தாங்க 8, 8 + 3 11, 11/4. இப்போ இங்கே இந்த ரெண்டு இந்த ரெண்டு நீங்கள் அடிச்சு கொடுக்கலாம். ரெண்டால் அடிச்சு கொடுத்தோம்னா ஒரு 2 2 2 4. இப்போ இந்த ரெண்டு இந்த சைடு போகும்போது மல்டிபிளாக மாறும். அப்போ 3 × 2 2 6, அந்த சைடு 11 இருக்குது. 6:11 தான் அதற்கான சரியான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப சிம்பிளானது. ஓகேவா? இப்போ இதே இதுலேயே உங்களுக்கு டைப் 2 அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பேசிக்கான கன்வர்சன், அதாவது யூனிட் வச்சு நீங்கள் கன்வெர்ட் பண்ணணும், யூனிட்டை ஈக்குவலாக வச்சு கன்வெர்ட் பண்ணணும். இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டருக்கும் 300 மீட்டருக்கும் இடையே உள்ள வீதம் காண்க அப்படின்னு கேள்வி வைப்பாங்க. இப்போ இங்கே பாருங்க, 1 மீட்டரில் இருக்குது, இன்னொன்று கிலோமீட்டரில் இருக்கா. அப்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா 1 கிலோமீட்டருங்கிறத 1000 மீட்டருங்கிற வேல்யூ தெரிஞ்சிருக்கணும். இதை வச்சு இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிருங்க. 1 கிலோமீட்டர் 1000 மீட்டர்னா 3 kilometre 3000 metre east, 3000 metre east, இங்கே 300 மீட்டர். அவ்வளோதான். மீட்டர் மீட்டர்னு ஈக்குவலாக மாற்றிட்டீங்கன்னா போதும். இதுக்கப்புறம் நீங்கள் சிம்பிளை பண்ணிடலாம். எப்படி சிம்பிளை பண்ணலாம்? இந்த 2 0 இந்த 2 0 கேன்சல் ஆயிரும். 1 3 3, 10 3 30. அப்போ 10:1 தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். இப்போ அதே போலயே அடுத்தது கவனிங்க, 2.5 மணி நேரத்துக்கும் 20 நிமிஷத்துக்கும் வேல்யூ கேட்டிருக்காங்க. அப்போது நம்ம என்ன பண்ணணும், மணியை நிமிடம் மாத்திரணும். 1 மணி நேரங்கிறது 60 நிமிஷம். அப்போ 2.5 மணி நேரங்கிறது என்ன? 2 மணி நேரங்கிறது 120, அரை மணி நேரங்கிறது 30. அப்போ 120 + 30 150 நிமிடம், இங்கே 20 நிமிடம். இதை நீங்கள் அடிச்சு கொடுத்தா 0 மட்டும் தான் அடிக்க முடியும். 15:2, ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா?
அடுத்தது பாருங்க, 8 மாதங்களுக்கும் 4 வருடங்களுக்கும் உள்ள வீதம் என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து மாதம் வருடம் அப்படிங்கிற கான்செப்ட் மாறுதா அப்படி பாருங்க. 8 மாதம் 4 வருஷம். அப்போ அது வருஷத்தை வந்து நீங்கள் மாதம் மாற்றணும். ஒரு வருஷத்துக்கு 12னா 4 வருஷத்துக்கு 4 × 12. நீங்கள் இப்படியே கூட நீங்கள் வச்சுருங்க. இப்போ இதை நீங்கள் சிம்ப்ளை பண்ணீங்க அப்படின்னா ரெண்டால் அடிச்சு கொடுங்க. ரெண்டால் அடிச்சு கொடுத்தோம், சாரி நாலால் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா இங்கே 2, இங்கே இந்த 4 கேன்சல் ஆயிரும், 12ன்னு இருக்கும். இதை நீங்கள் அடிச்சு கொடுத்தா 1:6. ஆக்சுவலாக 1:6ங்கிறது எக்ஸாக்டான கரெக்டான வேல்யூ. ஆப்ஷனில் 1:6ன்னு கொடுத்துருந்தாவே அதை நம்ம சூஸ் பண்ணிடலாம். ஆனால் இங்கே நீங்கள் கவனிச்சிங்கன்னா வேறு வேறு நம்பர் கொடுத்துட்டு 1:6ங்க 6:1ங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நம்ம இந்த ஆன்சரை நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் எக்ஸாக்ட் ஆன்சர் என்ன? 1:6ங்கிறது தான். இப்போ அடுத்தது பாருங்கள், 1 மீட்டருக்கும் 50 சென்டிமீட்டருக்கும். அப்போ மீட்டர் சென்டிமீட்டர் மாறுதா? அப்போது 1 மீட்டருங்கிறத 100 சென்டிமீட்டர் நம்ம மாற்றிக்கணும். அப்போ இங்கே 1 மீட்டருங்கிறது என்ன? 100 சென்டிமீட்டர். அதே இது இங்கே ஆல்ரெடி 50 சென்டிமீட்டர் இருக்குது. அப்போது நம்மளுக்கு ஓர் 50 50, 2 50 100. அப்போ 2:1, 2:1 ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். இப்போ அதே இதில் 66 கிலோகிராமுக்கும் 6 666 கிராமுக்கும் 6 கிலோகிராமுக்குள்ள வீதம் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ 1 கேஜிங்கிறது 1000 கிராம். ஓகேவா? அப்போ 666 கிராம் அப்படியே வச்சுருங்க. 6 கிலோகிராம் மட்டும் 6 × 1000 6000 கிராம். இப்போ இதில் நீங்கள் 6ஆல் மட்டும் தான் அடித்து கொடுக்க முடியும். 111 is to இங்கே 1000 அப்படின்னு வரும். இங்கே எங்கே இருக்குது? ஆப்ஷன் டியில் இருக்குது. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். இந்த மாதிரி பேசிக்கான யூனிட்டை வச்சு கன்வெர்ட் பண்ணி கேட்பாங்க. இப்போ லாஸ்ட்டாக இதை நீங்கள் கவனிங்க, 20 மைல்களுக்கும் 25 கிலோமீட்டருக்கும் உள்ள வீதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது 1 மைல் அப்படிங்கிறது 1.6 கிலோமீட்டருங்கிறது தெரியணும். அப்போ 20 × 1.6 ஈக்குவல் டு, அதாவது ரேஷியோ ஈஸ்ட்டு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம், 25 கிலோமீட்டர். எல்லாமே கிலோமீட்டரை நம்ம மாற்றிடணும். ஓகேவா? இப்போ இதில் எப்படி அடிச்சு கொடுக்கலாம்? நீங்கள் 20 2 × 10ன்னு கூட பிரிச்சுக்கோங்க. இங்கே 1.6ன்னு கூட வச்சுக்கோங்க. ஈஸ்ட் 25. நீங்கள் 1.6 10ஆல் மல்டிபிள் பண்ணால் முழு நம்பராக மாறிடும், 16 மாறிடும். இன்ட்டு 2ஆல் மட்டும். அப்போ என்ன வரும்? 32 is to 25. இதை சிம்ப்ளை பண்ண முடியுமானா முடியாது. அப்போது 32 is to 25 இது மட்டும்தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? இதே டைப் 2ல் நம்ம பார்க்குறோம். அதே இது டைப் 3 அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி வேல்யூஸ் தான் கொடுத்துருப்பாங்க. அதில் சின்ன ஒரு மாடிஃபிகேஷன் பாருங்க. ஒரு பள்ளியில் 800 மாணவர்களுக்கும் 25 ஆசிரியர்கள் உள்ளனர். மாணவர் எண்ணிக்கை 960 ஆகும். ஆனால் மாணவர் ஆசிரியர் விகிதம் மாறாமல் இருக்க இன்னும் எத்தனை ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டும்? ஸோ இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, 800 மாணவர்களுக்கு 25 ஆசிரியர்கள். இப்போ 960 அப்படின்னா இதை நேர்வீத எதிர்வீத கான்செப்ட்லேயே சால்வ் பண்ணலாம். அதாவது மாணவர்கள் எண்ணிக்கை அதிகமானா ஆசிரியரோட எண்ணிக்கை அதிகமாகும். 960 பேர்த்துக்கு எத்தனை பேர் மொத்த ஆசிரியர்கள் இருப்பாங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போது சிம்பிளை பண்ணோம் அப்படின்னா இந்த ஜீரோ அந்த ஜீரோ அடி ஆயிரும். 8ஆல் அடிச்சு கொடுத்தா 10, இங்கே 12ன்னு வரும். அடுத்து 5ஆல் அடிச்சு கொடுத்தா இங்கே 2ன்னு வரும், இங்கே 5ன்னு வரும். மறுபடியும் 2ஆல் அடிச்சு கொடுத்தா ஓ 2 2, 6 2 12. இப்போ 6ஐயும் 5ஐயும் மல்டிபிள் பண்ணால் 30. எக்ஸோட வேல்யூ 30. அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிங்க, மொத்தம் 960 ஸ்டூடெண்ட்டுக்கு 30 ஆசிரியர்கள் இருப்பாங்க. ஆனால் எத்தனை பேர் எக்ஸ்ட்ரா சேர்ந்தாங்கிற மட்டும்தான் கேள்வி. அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஏற்கனவே 25 பேர் இருக்காங்கல்ல, அந்த 25ஐ இதில் மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பேலன்ஸ் 5 பேர் தான். ஸோ 5 பேர் தான் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும் அப்படிங்கிறத ஆன்சர் நோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ இதே கான்செப்டில் அடுத்தது பாருங்கள், ரொம்ப லாஜிக்காகவே ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். 450 மாணவர்கள், 15 ஆசிரியர்கள், 3 நிர்வாகிகள் உள்ளனர். பள்ளியில் மாணவர் எண்ணிக்கை 1050ஆக உயர்ந்தால் மேற்கண்ட வீதத்தில் எத்தனை ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாகிகள் இருப்பார் அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப சிம்பிளானதா. இப்போ 450க்கு 15 ஆசிரியர்கள், 3 நிர்வாகிகள் இருக்காங்களா? இப்போது மொத்த ஸ்டூடெண்ட்டு 1050 வந்துட்டாங்க. இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு டபுளாக 450 ஸ்டூடெண்ட் வந்தாங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 15 ஆசிரியர் வரணும், எக்ஸ்ட்ரா அப்படியே 3 நிர்வாகிகள் வரணும். இப்போ இதிலே பாருங்கள், 900 ஸ்டூடெண்ட்டுக்கு 30 ஆசிரியர்களும் 6 நிர்வாகிகளும் வந்துடுறாங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா ஆள் இருக்காங்களா? ஸோ அப்போ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆசிரியர் வந்து 30க்கு மேலே இருக்கணும், நிர்வாகிகள் 6க்கு மேலே இருக்கணும். நீங்கள் ஆப்ஷனை கவனிங்க, இங்கே 30 6 மட்டும் கொடுத்துருக்காங்க, இதுவும் கிடையாது. இது 15 3, இது சுத்தமாக வரவே வராது. இப்போ நம்மளுக்கு 35 7 7 35 அப்படின்னு கேட்டால் ஃபஸ்ட் ஒருத்தவனே ஆசிரியர் தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஆசிரியர் 30க்கு மேலே இருக்கணும் அப்படின்னா 35 தான் 7ங்கிறதா அதற்கான சரியானது. புரிஞ்சுக்கலாம். ஸோ ரிஸ்கே இல்லாமல் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ அதே இது டைப் 4 கவனிங்க, சமமான வீதம் அப்படின்னு கேள்வி கேட்டிருப்பாங்க. அப்போ 2:7க்கு சமமான வீதம்னா நீங்கள் 2/7 நோட் பண்ணிடுங்க. காமனான நம்பரால் மல்டிபிள் பண்ணணும். இப்போது இது 2ஆல் மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னா என்ன வரும்? 2 4, 7 2 14 வரணும். 4:14 இருந்தால் அது சமமான வீதம். இப்போ அது இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வேல்யூவை 3ஆல் மல்டிபிள் பண்ணுறோம். அதாவது இங்கே எந்த வேல்யூ மல்டிபிள் பண்ணுறோம் அதே தான் இங்கேயும் 3ஆல் மல்டிபிள் பண்ணணும். அப்போ 2 3 6, முவேலா 21. அப்போ 6/21னா 6:21 சமமான வீதம். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஒரு சில நேரங்களில் அப்படியே ரிவர்ஸலோட சின்ன வேல்யூவாக கூட கேட்பாங்க. இப்போ 6/21க்கு சமமான வீதம் என்னன்னு கேட்டாங்கன்னா இது சின்ன வேல்யூவாக ஆப்ஷனை கொடுத்துருந்தாங்கன்னா இப்போ 2ஆல் டிவைட் பண்ண முடியாது, 3ஆல் டிவைட் பண்ணலாம். அப்போ 2/7ங்கிறது ஆப்ஷனில் இருக்கும். ஸோ அதை நம்ம சூஸ் பண்ணிடலாம்.
ஓகேவா? ஸோ இதே மாதிரி தான். இப்போ அதே போல் தான் சமமான விகிதம் அப்படின்ட்டு வேறு விதத்துலையும் கேள்வி வைப்பாங்க. பாருங்கள், இந்த மாதிரி சமமான விகிதம் கேட்பாங்க. ஸோ இதை நல்லா கவனிங்க. ஸோ 4 பவர் 3.5 ஈஸ்ட்டு 2 பவர் 5. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா பேஸ் சமமாக மாற்றணும். இப்போ இங்கே 2னா இதையும் 2ஆக மாற்றணும். மாற்றலாம். இப்போது 4 அப்படிங்கிறத 2 ஸ்கொயர்னு மாற்றலாம். 4 மட்டும்தான். அப்போது 2 ஸ்கொயர்னு மாற்றுறேன். பவரில் இருக்க அந்த 3.5 அப்படியே தானே இருக்கும், அப்படியே நோட் பண்ணிடுங்க. இப்போது பவருக்கு மேலே இன்னொரு ஒரு பவர் வந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிடலாம். அப்போது 2 பவர் 2 இன்ட்டு 3.5 7ன்னு வருமா? 2 பவர் 7 வரும். இங்கே 2 பவர் 5. இப்போ நல்லா கவனிங்க, இங்கே 2 பவர் 5 முழுசாக போயிடும். இங்கே 2 பவர் 7இல் 2 பவர் 5 வரைக்கும் போயிடுச்சுன்னா பேலன்ஸ் 2 பவர் 2 இருக்கும். ஓகே, புரிஞ்சுங்களா? ஸோ இங்கே 5 வரைக்கும் போயிடுச்சுன்னா பேலன்ஸ் 2 இருக்கும். இப்போ 2 ஸ்கொயரோட வேல்யூ என்ன? 4. இந்த 1ஓட வேல்யூ அப்படியே நோட் பண்ணிடலாம். அப்போ 4:1 அப்படிங்கிறது அதற்கான சரியான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இது டைப் 4ல் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ டைப் 5 அப்படிங்கிறத கவனிங்க. இருபடி வீதம், முப்படி வீதம் இந்த மாதிரி கேள்வி கேட்டிருப்பாங்க. இதை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா 2:7 இதோட இருபடி விகிதம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜஸ்ட் இதை ஸ்கொயர் பண்ணணும். 2 ஸ்கொயர் பண்ணால் 4, 7 ஸ்கொயர் பண்ணால் 49. அப்போ 4:49 தான் அதற்கான ஆன்சர். ஒரே இது ஒருவேளை இதே வேல்யூவில் முப்படி விகிதம் கேட்டாங்கன்னா இதை நீங்கள் க்யூப் பண்ணணும். 2 க்யூப் பண்ணால் 8, 7 க்யூப் பண்ணால் 343. ஸோ இந்த மாதிரி தான். அது என்ன ஸ்கொயர் வேல்யூ கேட்குறாங்களா, இருபடி வீதம் கேட்குறாங்களா, முப்படி வீதம் கேட்குறாங்களா, டூப்ளிகேட் ட்ரிப்ளிகேட் இந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஸ்கொயர் வேல்யூ க்யூப் வேல்யூன்னு பார்த்துடணும். அதே இது க்யூப் ரூட்டு, அதாவது இருபடி மூலம் கேட்பாங்க, 6 முப்படி மூலம் கேட்பாங்க. அப்போ நம்ம வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கும் பாருங்க. இப்போது இங்கே 1 61/64 இதோட முப்படி மூலம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க, கியூப் ரூட் என்னன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு இதவே நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாகவே நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். எப்படின்னா மேலே நீங்கள் கலப்பினத்தை என்ன பண்ணுவீங்க, இதை மல்டிபிள் பண்ணிவிட்டு இங்கே ஆட் பண்ணுவீங்களா, பெரிய வேல்யூ கிடைக்கும். ஆனால் டிவைடில் இந்த 64 தானே அப்படியே தானே இருக்கும். இப்போ 64 எதோட கியூப் வேல்யூ, 4ஓட கியூப் வேல்யூ. அப்போ டிவைடில் 4 வரணும். ஆப்ஷனை பாருங்கள், ஆப்ஷன் சியில் மட்டும்தான் இருக்குது. ஸோ இதுதான் அதற்கான சரியான ஆன்சர். ஒருவேளை மேலே இருக்க வேலையும் கண்டுபிடிச்சிங்கன்னா 1 × 64 64, 64 + 61 125. 125 எதோட கியூப் வேல்யூ, 5ஓடது. அப்போது 5/4ங்கிறது அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம இதற்கான ஆன்சர் நம்ம கண்டுபிடிக்கிறோம். நெக்ஸ்ட்டு டைப் 6, டைப் 6ல் வந்து டைப் 10 வரைக்கும் நான் நெக்ஸ்ட் பார்ட்டில் நான் கொடுக்குறேன். ஸோ தொடர்ந்து அடுத்தடுத்த பார்ட் நீங்கள் கவனிங்க. நிறையா ஷார்ட்கட்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்தது இனிமேல் தான் நீங்கள் ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்கணும். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் முழுசாக யார் வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்களோ கண்டிப்பாக மேக்ஸில் நல்லா தெளிவாயிருவீங்க. அடுத்தடுத்து நிறையா ஷார்ட்கட் வீடியோஸ்லாம் நான் கொடுக்குறேன், தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Thank you.